சில மாதங்களுக்கு முன்பு மத்திய மாநில அரசுகள் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதாவது நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் புது விமான நிலையம் ஒன்று அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஒரு மாவட்டத்தில் அதிகமாக பார்த்தீங்கன்னா கருவேல, சீம கருவேல மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசு நிலங்கள் வந்து நிறையவே புறம்போக்கு இடங்கள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் இந்த அறிவிப்பு, விமான நிலையங்கிற அறிவிப்பு வந்ததுமே அந்த ஏரியாக்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பதட்டம் ஏற்பட்டது. இந்திய விமான நிலைய அதிகாரிகளும் நம்ம மாநில அரசினுடைய தமிழ்நாட்டு அதிகாரிகளும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் சர்வேயர் இவங்க எல்லாம் சேர்ந்து வரம், வாணிய வீதி, மணியக்காரான், வலசை, படவெட்டி ஆகிய இந்த பகுதிகளை வந்து இவங்க வந்து ஆய்வு மேற்கொள்கிறாங்க. இந்த ஏரியாவில் வசிக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஏரியாவில் விமான நிலையம் வந்துச்சுன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும் சொல்லிட்டு மாவட்ட கலெக்டர்கிட்டையும் அந்த தொகுதி எம்எல்ஏ கிட்டையும் நம்ம தமிழக அரசுக்கும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. சில போராட்டங்களையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏதாவது எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் வேறு பகுதிகளை நீங்கள் வந்து தேர்வு பண்ணிக்கோங்க, நீங்கள் தேர்வு செய்திருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் தென்னை மரங்கள், பனை மரங்கள், எங்களுடைய தோட்டங்கள், எங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே இதில் தான் நம்பி இருக்குது. ஆனால் இந்த பகுதியில் விமான நிலையம் வந்துச்சுன்னா முற்றிலுமாக எங்களுடைய வாழ்வாதாரம் அளிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதை ஏற்றுக்கொண்ட தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பகுதியில் வந்து விமான நிலையம் கண்டிப்பாக வராது, நாங்கள் மாற்று இடத்தை தேர்வு செய்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்காங்க. ஆனால் நேற்று 20/11/2021 விமான நிலைய அதிகாரிகள், தமிழக லோக்கல் சர்வேயர் இவங்கெல்லாம் வந்து இந்த வலசை கும்பரம் பகுதிகளில் வந்து நேற்று ஆய்வு மேற்கொள்கிறாங்க. இந்த ஆய்வுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு எதுவுமே தெரிவிக்காம இவங்களா வந்து ஆய்வு மேற்கொள்கிறாங்க. இந்த ஆய்வு நடக்கும் பொழுது பொதுமக்களுக்கு தகவல் கிடைத்து பொதுமக்கள் அங்கே ஒன்று திரள்றாங்க. பொது பரபரப்பு ஏற்படுகிறது. பரபரப்பு ஏற்படவும் லோக்கல் அதிகாரிகளுக்கு எப்படியோ தகவல் கிடைக்கப்பெற்று அவர்கள் அங்கிருந்து கிளம்பி செல்கிறார்கள். கும்பரம் வலசை பகுதிகளில் மீண்டும் விமான நிலையம் அமைப்பதற்கான ஆய்வுகளை மேற்கொள்ளுமே ஆனால், தமிழக அரசு மேற்கொள்ளுமே ஆனால் அடுத்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்த நேரிடும் என்று அந்த பகுதி மக்கள் வந்து எச்சரிச்சிருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கீழக்கரை அந்த பகுதிகளில் வந்து அதிகமாக அரசு புறம்போக்கு நிலங்கள் அதிகமாகவே இருக்குது. அந்த இடங்களில் வந்து விமான நிலையம் வந்துச்சு அப்படின்னா பொதுமக்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. நாங்கள் அதுதான் மாற்று இடம் இருக்குது, இல்லை அப்படின்னா பரவாயில்ல, மாற்று இடம் இருக்குது, அந்த இடங்களை அவங்க சூஸ் பண்ணி அங்கே விமான நிலையம் அமைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணலாம். ஆனால் இந்த வலசை கும்பரம் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் மக்களினுடைய ஆதாரமே அங்கு தான் இருக்குது. ஸோ எனவே இந்த பகுதிகளில் வந்து நாங்கள் கண்டிப்பாக வரவிட மாட்டோம் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. அதையும் தாண்டி வந்து மக்களை ஏமாற்ற விதமாக மக்களிடம் மக்கள் போய் டைரெக்டாக ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, இல்லை அங்கே கண்டிப்பாக வராது அப்படின்னு மத்திய மாநில அரசுகள் தெரிவிக்கிறாங்க. ஆனால் அவர்களிடம் தெரிவித்துவிட்டு விமான நிலையம் வராது அப்படின்னு தெரிவித்துவிட்டு பின்புறமாக இடங்களை தேர்வு செய்யும் ஒரு முயற்சியை வந்து தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் மேற்கொண்டுகிட்டு இருக்கு. மற்றும் வலசை பகுதிகளில் விமான நிலையம் வருமேயானால் இங்கு இருக்கக்கூடிய மக்களின் சார்பாக தங்களை அடுத்த கட்ட நகர்வாக மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து நடத்த நேரிடும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. எனவே தமிழ்நாடு அரசு தலையிட்டு மாற்று இடத்தை தேர்வு செய்து இந்த மக்களை துன்புறுத்தாத வண்ணம் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.